அரசர்களுடைய பெயர்கள், பட்டங்கள். சிம்ம விஷ்ணு அவனி சிம்மர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிம்ம விஷ்ணு அவனி சிம்மர். முதலாம் மகேந்திரவர்மன் பாருங்க, சங்கீரண ஜதி மத்த விலாசன் குணபாரன் சித்திரகார புலி விசித்திர சித்தன். முதலாம் மகேந்திரவர்மன் சங்கீரண ஜதி மத்த விலாசன் குணபாரன் சித்திரகார புலி விசித்திர சித்தன். இந்த சித்திரகார புலி அப்படின்றது வந்து ஓவியம் வரைகிறதுல அவர் வந்து ரொம்ப டேலண்ட்டு, அதனால் வந்து சித்திரகார புலி அப்படின்னு சொல்லி அந்த ப பட்டப்பேர் அவருக்கு வந்திருக்குது. இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க, சித்திரகார புலி என்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது சித்திரகார புலி என்ற பெயர் எவ்வாறு வழங்கப்பட்டது, எதற்காக வழங்கப்பட்டது, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன் ஓவியம் வரைகிறதுனால சித்திரகார புலி. முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன் வாதாபி கொண்டான். முதலாம் நரசிம்மவர்மன் வாதாபி கொண்டான். அடிக்கடிக்க எல்லா TNPSC கொஸ்டின்ஸ் நிறைய கொஸ்டின்ஸில் கேட்ட கொஸ்டின் இது. டிஆர்பியில் நிறைய முறை கேட்டிருக்கிற கொஸ்டின். வாதாபி கொண்டான் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா நரசிம்மவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன். அப்பாவோட தோல்விக்கு பழி தீர்க்கிறதுக்காக வாதாபி மீது படையெடுத்து வாதாபியை தீக்கிரையாக்கி வாதாபி கொண்டான் அப்படின்ற பட்டப்பெயரை சூட்டி கொண்டார் முதலாம் நரசிம்மவர்மன்.